இன்றைய நாளில் முதியோர் இல்லத்தில் இருப்போருக்காக ஜெபிப்போம் அன்பின் இறைவா முதியோர் இல்லத்தில் இருக்கின்ற எல்லோரையும் உமது பாதம் அர்ப்பணிக்கின்றோம் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து அவர்களை பாதுகாத்தருளும் உட்கொள்ளுகிற உணவு பொருள் மருந்து ஆகாரங்கள் வழியாக உடலுக்கும் மனதுக்கும் தேவையான வலிமையை தந்தருள்ளும் செய்கிற சின்னஞ்சிறிய காரியங்களில் கூட உமது பாதுகாப்பை கொடுத்து அவர்களின் தனிமையில் துணை இருந்து நீர் அவர்களை வழிநடத்த வேண்டுமென இறைவா உம்மை மன்றாடுகின்றோம் விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆம்மேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரு உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரை புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன்